Hello friends, welcome back to Cinema Crowd. தற்போது டிஆர்பி ரேட்டிங்கில் சன் டிவி தொடர்கள் தான் முன்னணியில் இருந்து வருகின்றன. டாப் ஃபைவில் சன் டிவி சீரியல்கள் தான் அதிக இடங்களையும் பிடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது சன் டிவி ethirneechal 2 சீரியலை விரைவில் ஒளிபரப்பாக இருக்கிறது. அந்த தொடர் டிஆர்பியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கும் நிலையில் மக்கள் பெரும் ஆர்வத்துடன் இந்த சீரியலை காண காத்திருக்கின்றனர். வரும் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி முதல் எதிர்நீச்சல் டூ சன் டிவியில் ஒளிபரப்பாக இருக்கிறதாம். அதுவும் ஒன்பது மணி அல்லது ஒன்பது முப்பது மணி ஸ்லாட்டில் ஒளிபரப்பாக வாய்ப்பிருக்கிறது என்றும் கூறுகின்றனர். எதிர்நீச்சல் டூ இரவு ஒன்பது மணிக்கு வந்தால் சிங்கப்பெண்ணே இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக இருக்குமாம். மேலும் பத்து மணிக்கு ரஞ்சினி சீரியலும் பத்து முப்பது மணிக்கு மல்லி ஆகிய தொடர்களும் ஒளிபரப்பாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான cinema updates and serial updates தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.